ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிறந்த முறையில் பெப்பர் பொடி தயாரித்து எல்லாருக்கும் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் ஒரு சின்ன ஹோட்டல்ஸு அல்ல வந்து சில்லி கடை, ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை, மளிகை கடை இந்த மாதிரி வச்சுருக்கீங்களா? எதுனாலும் எது வச்சுருந்தாலும் எங்ககிட்ட வந்து நீங்கள் பெப்பர் பொடி மிக மலிவான விலைக்கு வாங்கி நீங்கள் விற்பனை செய்யலாங்க. இதை வந்து சிறு தொழிலாக எடுத்து செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வந்து வீட்டிலிருந்தே செய்யலாம். இதுக்கு பெரும் அளவுக்கு முதலீடோ இதோ உங்களுக்கு தேவையில்லைங்க. ஒரு கிலோ பெப்பர் பொடி இன்றைக்கி கடையில் வந்து ஒரு கிலோ 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து ஒரு கிலோ வெறும் 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆல் ஓவர் இந்தியா முழுவதும் நாங்கள் அனுப்பிட்டுருக்குறோங்க. இதை நீங்கள் சிறு தொழிலாக செய்யணும்னு நினைக்கிறவங்களும் எங்ககிட்ட வந்து மொத்தமாக நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து உங்கள் அருகில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடைகள், சில்லி கடை, ஹோட்டல்ஸு, இந்த மாதிரி ஃபாஸ்ட்டு ஃபுட்டு கடைகள் இதுகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்கலாம். இது சிறந்த ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்குங்க. இதை அனைவரும் வந்து பயன்படுத்திக்கோங்க. அனைவருக்கும் நன்றி. தேவை உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள்.